Praise the Lord. தினம் ஒரு தகவல் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பலமுறை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிந்திக்கிறோம் இல்லையா, ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு பேர் எனக்கு எதிராக இருக்கிறார்கள், நான் வேலை பார்க்கிற இடத்திலே, என்னுடைய இல்லத்திலே, என்னுடைய சமூகத்திலே எல்லாருமே எனக்கு விரோதமாக இருப்பது போல இருக்கிறது, நான் சொல்லுவதை யாருமே நம்புவதில்லையே, நான் விரும்புவது போல என்னுடைய வாழ்க்கை அமையவில்லையே, எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனையாக இருக்குது, நான் ஆண்டவரிடத்தில் நெருங்கி சேர பார்க்குறேன், எனக்கு முடிய மாட்டேங்குது, அவர் என் பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது, எல்லா பிரச்சனையும் இருக்கிறப்போ என்னால் எதையுமே செய்ய முடியலை, ஆண்டவருடைய அன்பை விட்டு தூரம் செல்வது போல இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்வது என்று சொல்லி தெரியாத நிலையிலே இருக்கிற உங்களை பார்த்து தான் இன்று ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். பாருங்கள், ரோமர் 8வது அதிகாரம் அதன் 31வது வேதவசனத்தின் பின்பகுதி இப்படி சொல்லுகிறது: தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் இல்லையா? பாருங்கள், ஆண்டவராகிய இயேசுநாதர் நம்முடைய பக்கத்தில் இருந்தால், ஆண்டவராகிய கடவுள் நம்மோடு கூட இருந்தால், எந்த பிரச்சனை நம்மை நெருக்கினாலும், யார் நமக்கு விரோதமாக எழும்பினாலும், யார் நமக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினாலும், பாருங்கள், எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு முன்பாக நின்று எதிர்கொள்வார். பாருங்கள், அப்படி அவர் எதிர்கொள்கிற பொழுது நம்ம நல்ல சந்தோஷமாக இருக்க முடியும். வியாதியோ வியாகுலமோ பாவ நாசமோ எது நெருக்கினாலும் சரி, பாருங்கள், சாத்தானின் சிந்தைகள் உங்களை நெருக்கினாலும் சரி, சத்துருவின் போராட்டம் உங்களை நெருக்கினாலும் சரி, அவர் உங்கள் பக்கத்தில் இருந்தால், அவரை அண்டி நீங்கள் சேர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால், அவரை உங்களுடைய அருகிலே நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்று சொன்னால், அவரை உம்முடைய வலது பாரிசத்திலே இடது பாரிசத்திலே எப்பொழுதும் உங்களுடைய பக்கத்திலே ஆண்டவரை நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்று சொன்னால், அவரே என் நம்பிக்கை, அவரே என்னுடைய வாழ்க்கை என்று நீங்கள் நினைத்தால் உண்மையாகவே உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் அவரால் தீர்வை கொடுக்க முடியும். உங்களுடைய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வியாதியின் காரணங்களாய் இருந்தாலும் சரி, உங்களுடைய உயர் படிப்பின் நிலைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆலயத்தில் இருக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சமூகத்தில் இருக்கிற எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசுநாதரை, ஆண்டவராகிய இயேசப்பாவை நீங்கள் நெருங்கி சேர்வீர்கள் என்று சொன்னால், அவரை உங்களுடைய கைக்குள், உங்களுடைய வாழ்க்கையிலே வைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே எந்த ஒரு தீங்கும் உங்களை சேர்வதில்லை, எந்த ஒரு தீங்கும் உங்களை ஆளுகை செய்வதில்லை. ஆண்டவரே உங்களுக்காக யுத்தம் செய்வார், ஆண்டவரே உங்களுக்காக வழக்காடுவார், ஆண்டவரே உங்களுக்காக யுத்தம் செய்து உங்களை வெற்றி பிறக்க செய்வார். நிச்சயமாகவே ஆண்டவரோடு நெருங்கி சேருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய பிரச்சனைகள் எங்களுக்கு எதிராக நிற்கிறது, எங்களுடைய வியாதிகள் எனக்கு எதிராக இருக்கிறது, ஒரு செயலை செய்ய முடியவதில்லை, மனதில் ரொம்ப குழப்பமாக இருக்கிறேன் என்று சொல்லி பல நாட்களாக போராடி கொண்டிருந்த நம்முடைய பிள்ளைகளோடு இந்த நாளிலே ஆண்டவர் பேசினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இனியுள்ள நாட்கள் ஆண்டவரை நெருங்கி சேருகிற பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே வெற்றி உண்டு என்று சொல்லுகிற நம்பிக்கையோடு நெருங்கி சேர்ந்து கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், உடைய வாழ்க்கை நிலைகளை ஆசீர்வதியும். வியாதிகள், கடன் பிரச்சனைகள், சமூகத்தில் உள்ள போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் விடுதலை தார். கர்த்தர் ஆசீர்வதித்தருளும். இந்த ஜெபத்திலே முழு மனதோடு அண்டிக் கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். மீட்பரும் உலக ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் அன்பின் நல்ல ஆண்டவரே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.